வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பரீட்சைகள் திணைக்களத்தின் அவசர அறிவிப்பு. போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பது தேசிய பொறுப்பு, ஜனாதிபதி வலியுறுத்து. தமிழ் மக்களுக்கு நீதியையும் நிரந்தர தீர்வையும் வழங்குங்கள், அனுர அரசிடம் ஸ்ரீதரன் எம்பி இடித்துரைப்பு. நாட்டில் மீண்டும் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தவுள்ள தாளமுக்கம், மக்களுக்கு எச்சரிக்கை. விமான நிலையத்தில் சாரதி அனுமதி பத்திர கட்டணம் உயர்வு. தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கான விடைத்தாள் பரிசோதகர்களாக பணியாற்றுவதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான திகதி எதிர்வரும் வியாழக்கிழமையுடன் முடிவடையும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை விடைத்தாள்களை மதிப்பிடுவதற்கு தகுதியான விண்ணப்பதாரர்கள் H T T P S slash online exam dot G O V dot L K E I E என்ற இணையதளம் மூலம் இணைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என திணைக்களம் அறிவித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களுக்கான விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இதேவேளை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினேழு முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை நடத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். நாட்டின் பௌதிக வளர்ச்சியை போன்று சமூகத்தின் நலன் மற்றும் ஸ்திரத்தன்மை மிகவும் முக்கியம் என்றும் தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை இந்நாட்டிலிருந்து ஒழித்து நாட்டின் எதிர்கால சந்ததியினரை இந்த அழிவிலிருந்து மீட்டெடுக்க அனைவரும் தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் போதைப்பொருள் விநியோகத்தை ஒழித்தல், சோதனை நடவடிக்கைகளை விரிவுபடுத்துதல், இதற்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வு அளித்தல், போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பதை நோக்கமாக கொண்ட வேலை திட்டங்களை செயற்படுத்துதல் மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிராக சமூகத்தை வலுப்படுத்துதல் உள்ளிட்ட பன்முக அணுகுமுறையின் மூலம் நாட்டில் பரவலாக உள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் நோக்கத்துடன் போதைப்பொருளற்ற நாடு மகிழ்ச்சியான நாளை என்ற தொனிப்பொருளின் கீழ் அகன்று செல் முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வர்த்தகர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களுக்கு எதிராக பாரிய சமூக தாக்கத்தையும் அழுத்தத்தையும் ஏற்படுத்தவும் போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கவும் அரசாங்கம், பாதுகாப்பு பிரிவுகள், சிவில் அமைப்புகள் மற்றும் அனைத்து பிரஜைகளையும் ஒன்றிணைத்து தேசிய முன்னணியாக இது செயற்படுகிறது. போதைப்பொருள் தொடர்பாக தற்போது இடம்பெறும் சோதனை நடவடிக்கைகள், கைதுகள் மற்றும் புனர்வாழ்வு செயற்பாட்டின் முன்னேற்றம் குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் இதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும் அனைத்து நிறுவனங்கள், அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஜனாதிபதி தனது நன்றியை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களுக்கு நீதியையும் நிலையான அரசியல் தீர்வையும் வழங்குவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு முன்வர வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தியுள்ளார்.
யாழ் தையிட்டி காணி உரிமையாளர்கள் அறவழியிலேயே போராடினார்கள். ஆனால் அவர்கள் மீது போலீசார் அராஜகத்தை கட்டவிழ்த்துவிட்டனர். வேலன் சுவாமிகள் மிக மோசமாக கைது செய்யப்பட்டார். போலீசார் அராஜகத்தில் ஈடுபட்டனர். பௌத்த துறவி ஒருவரை இவ்வாறு கைது செய்ய முடியுமா? நீங்கள் இந்து ஆலயங்கள், கத்தோலிக்க தேவாலயங்களை இடித்து அழிக்கிறீர்கள். அப்படியானால் வலுக்கட்டாயமாக கட்டப்பட்ட புத்த விகாரியை இடிக்க முடியாதா? வடக்கு கிழக்கில் இராணுவம் இன்றளவிலும் குவிக்கப்பட்டுள்ளது. இதனை மாற்றுங்கள். தமிழர்களுக்கு நீதியையும் நியாயமான தீர்வையும் வழங்க முன்வாருங்கள் என தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் இலங்கையின் பொத்துவிலுக்கு தென்கிழக்கு திசையில் அறுநூற்றி அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெற்று தற்போது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நா. பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கையின் கிழக்கு மாகாண கரையோரமாக வடக்கு நோக்கி நகர்ந்து வடக்கு மாகாணத்தை அண்மித்து மேலும் வடக்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாளமுக்கம் இலங்கைக்கு மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளது. தற்போது வடக்கு கிழக்கு, வடமத்திய ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு பரவலாக மிதமான மழை கிடைத்து வருகிறது. எதிர்வரும் எட்டாம் திகதி முதல் பன்னிரெண்டாம் திகதி வரை வடக்கு கிழக்கு, ஊவா, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்கள் முழுவதும் மிக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. பல தாழ்நில பகுதிகளில் வெள்ள நத்தங்களுக்கும் வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், திருகோணமலை, கிளிநொச்சி, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்றாம் திகதிகளில் மிக கனமழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் எதிர்வரும் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை திரட்டிய மழை வீழ்ச்சியாக நானூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களே, இந்த நிகழ்வின் மூலம் மிக வேகமான காற்று வீசு மற்றும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே மிக மிக அவதானமாக இருக்குமாறு மேலும் அவர் தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அமைந்துள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் கருமபீடத்தில் வெளிநாட்டு சாரதி உரிமத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்திற்கான கட்டணங்களை திருத்தம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. விமான நிலைய வளாகத்தில் வழங்கப்படும் வசதிகளுக்கு இதற்காக அறவிடப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் கட்டணம் போதுமானதாக இல்லை என கண்டறியப்பட்டுள்ளது. எனவே காலத்திற்கேற்ப கட்டணங்களை ஈற்றைப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று பதினேழாம் திகதி இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்றின் கீழ் நான்கு இலக்க அதிவிசேட வர்த்தமானி மூலம் திருத்தப்பட்ட கட்டணங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த ஒழுங்கு விதிகளை பாராளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.